இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் சங்கீதம் 23:6. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். நான் கர்த்தருடைய வீட்டில் நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். ஆமேன். தேவனுடைய கிருபை நம்மை தொடர வேண்டும் என்றால் தினந்தோறும் ஜெபம் பண்ண வேண்டும், வேத வாசிக்க வேண்டும். தேவனுடைய கிருபை இருந்தால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில இருக்கிற எல்லா கவலைகள், கண்ணீர்கள், நம்ம தோல்விகளை மாற்றி ஜெயம் பெற முடியும். தேவனுடைய கிருபை தான் நம்மளை தாங்குகிறது, வழி நடத்துகிறது. அவர் கிருபை இல்லைன்னா ஒன்றுமே இல்லை. இதே அதிகாரத்துல மேலுள்ள வசனங்கள் சொல்லுது, கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்களில் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். ஆமேன். அவர் நம்மளை புல்லுள்ள இடங்களில் மேய்க்கிறவராயிருக்கிறார். நல்ல ஒரு தண்ணீர்கள் இடத்தில், அமர்ந்த தண்ணீர் இடத்தில் நம்மை கொண்டு போய் விடுகிறவராயிருக்கிறார். சிங்கக்குட்டிகளை பட்டினியாய் கிடந்தாலும் ஆண்டவரை தேடுவோருக்கு ஒரு நன்மையும் குறைபடாது. நம்ம தேவனை தேடும்போது நமக்கு எந்த ஒரு விஷயத்துக்கு குறைவில்லாமல் இருக்கும். அவருடைய கிருபை நம்மளை நிறைவாய் நடத்துகிறதா இருக்கிறது. நம்ம தினந்தோறும் ஜெபித்து அந்த கிருபையை பெற்றுக்கொள்ளுவோம். எந்த ஒரு குறைவுகள் இருந்தாலும் தேவனிடத்துல உட்காரும் போது அந்த குறைவுகளை மாற்றி தேவன் கிருபையின் மழையினால் நம்மளை நிரப்புகிறவராய் இருக்கிறார். அவர் கிருபை நம்மளை தாங்குகிறதா இருக்கிறது, தப்புவிக்கிறதா இருக்குது. தேவனின் கிருபையை கேட்டு பெற்றுக்கொள்ளுவோம். அந்த கிருபையோடு வாழ்வோம், ஜெயிப்போம், ஜெயம் எடுப்போம். கிருபையினால் இந்த உலகத்தை சுதந்தரிப்போம். இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென்.